கல்பாக்கம் அடுத்த வாயலூர் ஊராட்சி ஐந்துகாணி குடியிருப்பு பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்து மாத விழா தொடங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வாயலூர் ஊராட்சி ஐந்துகாணி குடியிருப்பு பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்து மாத விழா இன்று துவங்கியது. செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை ஒரு மாத காலம் ஊட்டச்சத்து மாதமாக ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கல்பாக்கம் அடுத்த வாயலூர் ஊராட்சி ஐந்துகாணி இருளர் மக்களின் குழந்தைகள் படிக்கும் அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்து மாத விழா துவங்கியது. அங்கன்வாடி குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை அதிகப்படுத்தும் விதமாக பேரிச்சப்பழம், கடலை உருண்டை மற்றும் உணவில் நெய் சேர்த்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கு தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக திருக்கழுக்குன்றம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் ஷாஜிதா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் சமூக ஆர்வலர் கிங் உசேன் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளின் எடை மற்றும் உயரம் குறித்து ஆய்வு செய்து ஊட்டச்சத்து உணவினை வழங்கினர். நிகழ்ச்சியில் வாயலூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜேந்திரன், அலை ஃபவுண்டேஷன் நிறுவனர் ஜெரினா, எஸ்எம்சி உறுப்பினர் கோவிந்தசாமி, அங்கன்வாடி பணியாளர் கோமதி, உதவியாளர் மீரா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.